இப்போ போலீஸ் இத்தனை போலீஸ் போடணும்னா கலெக்டர் கூட இருக்க மாட்டார். இது இத்தனை போலீஸ் நிற்கிறாங்க, என்ன செய்ய வந்தோம்? 25வது ஆண்டு தான் கொண்டோம். எங்க கலெக்டரேட் கூட பூந்துருவாருன்னு தானே அர்த்தம். அதான் பயன் தானே. ஆனா தொழிலாளர்கள் மேல தோள் மேல உட்கார்ந்துட்டு நீ வெளியே போ வெளியே போ வெளியே போற மாதிரி காட்டுறாங்க. அந்த தொழிலாளி வெளியேறி இந்த நிமிஷம் வரையும் அந்த தொழிலாளி வெளியேறலையே. ஓய்வு பெற்று விட்டவர்கள் 60 வயது நிரம்பிய தொழிலாளர்கள் தான் வெளியேறி இருக்கிறாங்க. ஆச்சுங்களா? அந்த தொழிலாளர் அச்சுறுத்துறாங்க, உனக்கு எதுவும் கிடைக்காது, இதுதான் முடிவு அப்படின்னு அச்சுறுத்துறாங்க. இங்க இருக்க இப்ப கீழே இருக்கக்கூடிய கிராமத்தை தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிறவங்க, திருநெல்வேலி, தென்காசியில் இருக்கக்கூடிய எத்தனை மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து இவங்க அவங்களை வாழ்வாதாரத்தை கொடுத்துருக்காங்க. அவங்க ஏன் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க? அவங்க நிம்மதியா ஜாதி மத மொழி இனத்துக்கு அப்பாற்பட்டு ஒரு வர்க்கமாக ஒரு புளியூர் சொசைட்டியா உண்மையை நாம் வந்து எந்த கனவு காண்கிறோமோ, ஒரு தமிழ் சமுதாயமா இருக்கும் ஏற்றத்தாழ்வு சமுதாயமான காண நினைக்கிறோமோ, அந்த வேறுபாடுகள் இல்லாம ஒரு உத்த சகோதரர்களை வாழ்ந்துக்கிறாங்க. அவங்களை கொண்டு வந்து நீ இந்த ஜாதி நாடாருங்க கொண்டு போய் வை, தேவேந்திர வேளாளரை கொண்டு போய், ஆதிராவிட கொண்டு போய் ஜாதியா பிரிக்கிறதுக்கு தான் திட்டம் பண்றீங்க. அந்த மக்களே வேற யாராவது இருந்தது உங்களுடைய என்ன வந்துருமா? அவங்களுடைய பார்வை, அரசனுடைய பார்வையை ஆன்டி தலித் சைக். எப்படி வந்து 98ல இந்த அன்னைக்கு வந்து பிபிடிசிக்காக வந்து வரிந்து கொண்டு கொண்டு லத்தி அடிச்சு 17 பேரை உயிர் பயிர் வாங்கினாங்களோ, அதுல இருந்து சிறிதும் கூட இன்னும் மாற தெரியல. 30ஆம் தேதிக்குள்ள இந்த அரசனுடைய பார்வை மாறுகிறதா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனா இந்த நிமிட வரையிலும் மாறல, அது நல்லதல்ல. நீங்க பேசுறதெல்லாம் வந்து நாங்க சமூக நீதி சோசியல் ஜஸ்டிஸ்னா ஒரு சத்துணவு அமைப்பாளராக கொடுக்கறது, அங்கன்வாடி அமைப்பாளராக கொடுக்கறது இல்ல. என்று நிலங்கள் பகிர்ந்தளிக்கப்படுகிறதோ அன்றுதான் உண்மையான சமூக நீதி பாதுகாக்கப்படும். இப்பொழுது வனத்துறையினுடைய நிலங்களை கூட பட்டா போட்டு கொடுன்னு சொல்ல, அந்த நிலத்தில் நாங்கள் என்ன பணி செய்து கொண்டிருந்தோமோ அதையே தொடர்ந்துக்கு விடுங்க. பச்சை தேயிலை பறிச்சு வாழ்ந்தோம், அந்த பச்சை தேயிலை பறிச்சு வாழ்றதுக்கு எங்களை வாழ்வாதாரத்தை அழிக்காதீங்கன்னு சொல்றோம். நீ எப்படி வந்து புலி எங்கிருந்தோ புலி கொண்டு வந்து வாழ விடுற, இங்கேயே இருக்கக்கூடிய மனிதர்களை அழிச்சு போட்டு நீ என்ன புலிய பண்ண முடியும்? அப்புறம் வந்து தமிழ்நாடு இந்தியாவுடைய எல்லா பகுதியிலிருந்து இருக்கும்போது ஆயிரக்கணக்கான கார்கள் வாகனங்கள்ல போனா புலிகளுடைய வாழ்வு டிஸ்டர்பன்ஸ் ஆகாதா? அப்ப என்ன பார்வை உங்ககிட்ட இருக்குது? அப்ப மனிதநேயத்துடைய மனிதநேயமே சிறிதும் கூட நெஞ்சுக்குள் இல்லாததான் இதை காட்டுகிறது. அதனால மாநில அரசு யாரோ தவறா மீண்டும் கொடுக்குறாங்க. அந்த பிபிடிசி நிர்வாகத்துக்கு 250 கோடி ரூபா பாக்கி வச்சிருக்கிறான். அதே வரையிலும் இன்னைக்கு வசூல் பண்ணல. நீ முதல்ல அதை கட்டுறான்னு சொல்ல, அதையெல்லாம் காம்ப்ரமைஸ் பண்றாங்க நீதிமன்றத்தில் வந்து, அதுக்கெல்லாம் ஒத்துழைக்கிறாங்க, அதையெல்லாம் காது கொடுத்து கேட்கறாங்க. ஆனா 2006 வன உரிமை சட்டத்துல என்ன சொல்லியிருக்குன்னு சொல்றதுக்கும் கூட கேட்கறதுக்கு ஆள் இல்லை. 1920 வனத்தை கொடுத்தான், வனம் வந்து வந்திருக்குது. நீங்க இந்த வன உரிமை சட்டம் கொண்டு வந்த போதே, நீங்க வந்து அதுக்கு முன்னாடி அந்த வன பாதுகாப்பு சட்டம் வந்த போதே நீங்க அவங்களை வெளியே இருக்கணும் இல்ல. 99 வருஷம் பிபிடிசி எதுக்காக நீ விட்ட? அதுக்கு பதில் சொல்லுங்க. 99 வருஷம் தேயிலை தோட்டங்களை போடுவதற்கு, அவர்கள் சுரண்டுவதற்கு, அவர் கொடுத்து வாழ்வதற்கு நீ எது எந்த எது எது எந்த அடிப்படையில் வந்துச்சு? அன்னைக்கு சட்டம் இல்லையா? அன்னைக்கு 1882ஆம் ஆண்டு வன சட்டம் இல்லையா? 1972ஆம் ஆண்டு வன சட்டம் கிடையாதா? அன்னைக்கு புலிகள் பாதுகாப்பு சட்டம் கிடையாதா? எலிபென்ட் காரிடர் கிடையாதா? 99 அவனுடைய லீஸ் பீரியட் முடிய வரையும் நீ எதுக்காக காத்திருந்த? அதுக்கு பதில் சொல்லு. அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க முதல்ல.
எந்த சட்டத்தினுடைய அடிப்படையில் நீங்க அவங்களுக்கு கொடுத்தீங்க? லீஸ் ரத்து பண்ணிக்கலாம்ல. இன்னைக்கு தொழிலாளிகளை வெளியேற்றுவதற்கு நீங்க வந்து என்ன முறையை கையாண்டீங்களோ அதே முறையை கையாண்டு பிபிடிசி வெளியே அனுப்பிச்சிருக்கணுமா இல்லையா? இன்னைக்கு நாங்க போறோம்னா நீ வந்து நாங்க வனத்துறை கிட்ட பர்மிஷன் வாங்கினா நீ கலெக்டர் எஸ்பி ஆளை போட்டு வந்து தடுக்கிறீங்களா? அதே போல வனத்துறைக்கு லாக் பண்ணிட்டு நீ போய் முதல்ல வந்து நீ வந்து க்ளோஸ் பண்ணி சொல்லி பிபிடி சொல்லிக்கலாம்ல. பிபிடிசி கிட்ட ஏன் உங்களுடைய போராட்டம் வந்து வெளியில? அப்ப முதலாளி கார்பரேட்டுக்கு நீங்க ஒரு மாதிரி நடக்கிறீங்க, சாதாரணமான ஏழை எளிய மக்களிடத்துல பஞ்ச பராட்டங்கள் இடத்துல நீங்க ஒரு மாதிரி நடக்கிறீங்க. அவங்களை வந்து நீங்க அவங்களுடைய வாழ்வுரிமை எப்படி வேணாலும் பறிச்சுக்கலாம், என்ன வேணாலும் சொல்லலாம், அதை கேட்டு போயிடுவாங்க. அவர்களுக்கு பாதுகாப்பதற்கு யாரும் கிடையாதுங்கிற ஒரு தவறான போக்கு இருக்குது. இதெல்லாம் வந்து சமூக நீதி நீங்க பேசிட்டு இருக்கிறதுக்கு அழகில்லை.